Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பிரிந்திருக்கும் உன்னுடைய துணை இப்பொழுது ஒன்று நினைத்தார். அதை நினைத்தவுடன் அப்பாவிற்கு தெரிந்துவிட்டது. அவர் அப்படி நினைக்கும் பொழுது என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. உன் மனம் மகிழும்படியான செய்தியைத்தான் அப்பா நான் இன்று கூற வந்துள்ளேன். வாழ்க்கை என்பது நினைக்கும் அளவிற்கு பயப்படும் அளவிற்கும் குழப்பம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது அல்ல. கஷ்டம் இன்று வரும், நாளை போகும். சந்தோஷமும் அப்படித்தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நீ ரசித்து பார்க்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ரசனையில் வாழ வேண்டும். உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து சென்றார். ஆனால் இப்பொழுது உன்னுடன் சேர வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றார். இப்படி அவருடைய மனம் மாறி மாறி வருகிறது. அதை பார்த்து என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. உன் துணையும் அதை நினைத்துதான் சிரித்து கொண்டிருக்கின்றார். உன்னுடன் வாழ்ந்த நாட்கள், உன்னுடன் பழகிய நாட்கள், அதையெல்லாம் அவரால் சற்று கூட மறக்க முடியவில்லை. அதையும் நினைத்து இப்பொழுது சிரித்து கொண்டிருக்கின்றார். உனக்கான நேரம் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. உன் உன் துணை மனம் திருந்தி தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வரப்போகின்றார். அந்த காலம் கைகூடி வரும் நேரம் இது. அத்தனை பற்றி கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ பழகிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.